மோடினா லெகசி, லெகசினா மோடி. இந்த 3.0ல அந்த லெகசி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
புதிய உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. என்னன்னா, மோடி ஒரு டயத்துல குஜராத்துடைய மாபெரும் ஆளுமையாக அறியப்பட்டார். குஜராத்தினுடைய முதல்வராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்தியாவின் பிரதமராக தொடர்ந்து இப்போ மூணாவது தடவை, மூன்றாவது தடவையும் அவர் பிரதமர் ஆனதன் மூலம் தொடர்ந்து 3 முறை பிரதமரான நேருவினுடைய சாதனையை அவர் சமன் செய்தார். ஸோ ஒரு பெரும் ஆல் இண்டியா பர்சனாலிட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் இன்னைக்கு மாபெரும் உலகத் தலைவராக மிளிர்கிறார். இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு இதுலையும் இந்தியாவுக்குன்னு ஒரு பெரிய பார்ட்டிசிபேஷன் இருக்கு. இந்தியாவை பற்றின பேச்சு இருக்கு. மோடியை பற்றி குறிப்பிடாமல் யாரும் பேசுவது கிடையாது. ஒரு இத்தாலியில இருக்கக்கூடிய மெலோனி மோடியை பற்றி பேசுகிறார், மோடியினுடைய திட்டங்களை பற்றி பேசுகிறார். மெலோனி ஒரு தடவை இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க, இத்தாலி பிரைம் மினிஸ்டர். அவங்க வந்திருக்கிறப்போ உலகத்தில் அத்தனை பேராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் உண்டு என்றால் அது மோடி அப்படின்னு. பட் அது இந்தியாவிலே இருக்கிற சில இத்தாலியர்களுக்கு தெரியாது. ஆனா இத்தாலி பிரதமருக்கு அது தெரிந்திருந்தது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்படி சகலருக்கும் ஆனா ஒரு மாபெரும் தலைவராக அவர் Emerge ஆயிருக்கார். ஸோ இப்ப இருக்கக்கூடிய அந்த இது என்னன்னா, ஒரு குஜராத்தின் தலைவர், இந்திய தலைவர் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு சர்வதேச தலைவர், உலக தலைவராக அவர் மாறி இருக்கிறார். அதுதான் அவருடைய லெகசி.